நட்புன்னு நீங்க பாத்தீங்கன்னா எத்தனை வகை நட்பு இருக்கு? குகன், அப்புறம் சுக்ரீவன், அப்புறம் விபீஷணன். அதுக்கு பிறகு வேற நட்பு ஏதாவது தெரியுதா கண்ணில்? ஒருத்தருக்கு ஒன்றும் தெரியல. இல்லை இருக்கு. திரிசடைக்கும் சீதைக்கும் ஒரு நட்பு இருக்கு. வாலிக்கும் ராவணனுக்குமே ஒரு நட்பு இருக்கு. இருக்குல்ல? வாலிக்கும் ராவணனுக்கும் இருக்கு. இது மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா சுக்ரீவனுக்கு இலக்குவனுக்குமே ஒரு நட்பு வந்துருது. குகனுக்கும் பரதனுக்கும் அப்படி ஒரு கோபம் இருக்கு பரதன் மேல. குகனுக்கு ஆழ நெடுந்தரை ஆறு கடந்து இவர் போவாரோ, வேழ நெடும்படை கண்டு விளங்கிடும் வில்லாலோ, கடுமையா பேசுறாரு. தோழமை என்றவர் சொல்லிய சொல்ல ஒரு சொல்லன்றோ, இதெல்லாம் அவருடைய வரிகள். நான் அதே பரதனோட எம்பெருமான் பின் பிறந்தார் இழைப்பரோ பிழைப்புன்னு அங்கேயும் போய் நெருக்கமாயிடுறாரு. அங்கேயும் ஒரு உறவு வருது, நட்பும் வருது. இப்படி உறவுக்கும் இடம் இருக்கு, நட்புக்கும் இடம் இருக்கு. இங்க தலைப்பு எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, கம்பனில் பெரிதும் மிளிர்வது. அதானே கம்பனில் பெரிதும் மிளிர்வது உறவின் அருமையா நட்பின் பெருமையா? இதனுடைய முக்கியத்துவம், இதனோட சிறப்புகள், இதனுடைய தாக்கம் பற்றி அதிகம் பேசுகிறார்களா, அதிகம் மிளிர்கிறதா? இப்ப மிளிர்கிறதுனா நல்லா தெரிஞ்சுக்கோமே, என்னதான் சேலை கட்டினாலும் அந்த பட்டு பார்டர் தானே முக்கியம் இல்லையா? என்னங்க ஷைனிங்கா இருக்கும்ல, பளபளப்பு. இப்போ நாங்களே பாருங்க, இந்த வேட்டியில ஒரு ஜருகை போட்டிருக்கோம்ல, அதான் தெளிவா தெரியும் மிளிர்கிறது. அப்படி ஒரு தெளிவா தெரிவது எது? இதுதாங்க தலைப்பு. பேசுறதுக்கு ஆறு அறிஞர்கள். அதுல உறவின் அருமையேன்னு பேசுறதுக்கு தம்பி சிவ சதீஷ்குமார் இவர்தான். இனிமே இந்த மாதிரி நிறைய பேரை அறிமுகம் பண்ணுவாங்க, அவங்க எந்திரிச்சு நின்று கும்பிடுவாங்க, நீங்க போய் ஓட்டு போடணும். எலெக்ஷன் நெருங்கிருச்சுல, அதனால சொல்றேன். அவருக்கு இது நல்ல பிள்ளை, பேரூர் ஆதீனத்துல வளர்ந்த பிள்ளை, சிவ தீட்சை பெற்றவர், என்னை என்னைய விட நிறைய பாடல்கள் படித்தவர்.
என்னை விட நிறைய தெரியும் அவர். இல்லை, இதுல ஒன்றும் பொய் இல்லை, உண்மை அதுதான். நாங்கள் எல்லாரும் ஏதோ பாப்பையா சார் தலைமையில பேசிட்டு இருந்தோம். கம்பன் கழகம்னு ஒன்று அந்த புலவரையெல்லாம் தொடங்கி என்னைய கொண்டாந்து இதுல இறக்கி விட்டாங்க. ஏன்னா அதுல பேசுறது ஒன்றும் பெரிய ஜாலியா தமாஷ் பண்ணா போதும், இங்க படிச்சுட்டு வரணும். அது முன்னாடி இருக்கிறவங்க பூராமே படிச்ச ஆளுங்க. எங்க வேலாயுதன் ஐயா தலையை இப்படி தட்டினாருன்னா பேசுறவன் தப்பு பண்றான்னு அர்த்தம். அவருக்கு ஒரு சிக்னல் வச்சிருக்காரு, எனக்கு அந்த ரகசியமெல்லாம் தெரியும். அவரை முன்னாடி வச்சுக்கிட்டு பேசுறதுன்றது மருமக மாமியார் பக்கத்துல இருக்கும்போது ரசம் வைக்கிற மாதிரி. அந்த பொடியா போட்ட உங்க வீட்டுல எல்லாம் இந்த பொடியாவா போடுவாங்க, இதை இம்புட்டு போடுற ரசம் என்னத்தை விளங்கும் அப்படின்னு ஒரு மாமியார் பின்னாடியே இருந்து பார்த்ததுன்னா அந்த மருமகளுக்கு எம்மா தாயே நீ போயிரு அப்படித்தானே தோணும் இல்லையா? யாரும் வச்சதே இல்லையாங்க பெண்கள் ரசம். மாமியார் பக்கத்துல வச்சுட்டு வச்சு பாருங்க, ஒரு நாளைக்கு தெரியும். அந்த மாதிரி அறிஞர்கள் கூடிய அவை, அது வேடிக்கைக்காக சொல்றேன். எவ்வளவோ தெரிஞ்சவங்க அவங்க முன்னாடி சின்ன பிள்ளைகளாக வந்து பேச நாங்க வந்திருக்கிறோம். அதுல இவர் வயதுல சின்ன பிள்ளை, நான் நல்ல ஞானம் படைத்தவர், நல்ல பேச்சாற்றல் மிக்க ஒரு வளர்ந்து வருகிற பேச்சாளர் தம்பி சிவ சதீஷ்குமார். எங்க மதுரை கம்பன் கழகத்துல பேசினார். அந்த பேச்சு தான் அவரை பல இடம், நேத்து கோயம்புத்தூர்ல பேசியிருக்கிறாரு. நாளைக்கு எந்த ஊருன்னு தெரியல. காலேஜில் அவர் பேசுவார், பயலுகெல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க. கல்லூரியில பணி புரிந்து கொண்ட இவ்வளவு சுத்தி வர்றாரு. ஏன் சுத்துறாரு? கல்யாணம் ஆகல. போற ஊர்ல எல்லாம் பொண்ணு பார்க்கிறாரு, எந்த பொண்ணு இவரை பார்க்கல. அதுதான் பிரச்சனை. அவரும் தேவாரம் சொல்றாரு, திருவாசகம் சொல்றாரு, கம்பன் சொல்றாரு, வைரமுத்து வரைக்கும் சொல்லி பார்த்துட்டாரு. ஒன்னும் காணோம். அண்ணலும் நோக்கினார் தான், அவள் இன்னும் நோக்கவில்லை. நல்ல பிள்ளை அவர் பேசுறாரு உறவின் அருமையே. ஏன்னா இப்ப அவருக்கு அதான் தேவைப்படுது, ஒரு உறவு, மனைவி என்கிற ஒரு உறவை தேடுறார். அவரோட சேர்ந்து பேசுவதற்கு இந்த கம்பன் கழகத்துல இருக்கக்கூடிய ஒரு செயல் வீரர் ராஜ்குமார் அவர்கள். ராஜ்குமார் நிறைய மேடைகள்ல பேசிட்டு வர்றார். இந்த ஊருக்கு அடையாளங்கள் அவங்க ரெண்டு பேரும், ராஜ்குமார் கவிதா ஜவஹரும். மேடையை தெரியலையோ அவங்க உட்கார்ந்து இருக்கிறது? ஏன்னா நீங்க எல்லாம் எட்டி எட்டி பாக்குறீங்களே, அவெல்லாம் பள்ளமா உட்காந்துருக்காங்களா? ராஜ்குமார் எந்திரிச்சிட்டீங்கல்ல?
இல்லையா தெரியலன்னு தான் சொன்னேன். ஒரு வணக்கத்தை போட்டு வைப்போம், பின்னாடி கை தட்டுவாங்கல்ல, எதுக்கு ஆகும்யா. ராஜ்குமார் வந்து ரொம்ப நல்ல கம்பனை கற்பதில் ஆர்வம் மிக்கவர். எங்க ஊர்ல ராமமூர்த்தி ஐயான்னு ஒரு பெரிய பேராசிரியர் இருக்கிறார். அவர்கிட்ட தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறார். அவர் ஒரு ராமாயண சாகரம், கடல். வைணவ வாரணம்னு அங்க இன்னொரு பெரிய அறிஞர் இருக்கிறார், மாப்பே சீனிவாசன். அவர் எழுத்துக்கு நிகர் அவர் தான். எங்க கம்பன் கழகத்துல இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட எல்லாம் கத்துக்கிட்டு வர்றார். அவரும் சொல்றாரு உறவின் அருமையே. நிறைவாக திருமதி கவிதா ஜவஹர். வைரமுத்து கூட பூங்காற்று திரும்புமான்னு தான் பேசினாரு. ஆனா பூங்காற்று பேசும்னு கண்டுபிடிச்சது இங்க மட்டும்தான். பூங்காற்று திரும்புமா அப்படின்னு உடனே சிவாஜி கணேசன் இப்படி திரும்புவாரு. இங்க பூங்காற்று பேசுமானா கவிதா ஜவஹர் இப்படி திரும்புவாங்க. நல்ல ஒரு இடத்தை பிடிச்சுக்கிட்ட ஒரு பேச்சாளர். இடம் பிடிக்கிறது ஈஸி கிடையாதுங்க. பஸ்ல, கட்சியில கட்சியில இங்க இடம் கிடைக்கலன்னா அங்க போயிடுவாங்க. பாக்குறீங்கல்ல, இங்க இடம் கிடைச்சாலும் சில பேர் அங்க போயிடுவான். அது வேற கூத்தலா இருக்கு. இந்த கட்சியிலிருந்து இவர் எங்க தொகுதி வேட்பாளர்னு அறிவிச்சிருப்பாங்க, அவன் அன்னைக்கு அடுத்த கட்சியில சேர்ந்திருப்பான். நம்ம ஊர்ல நிறைய வேடிக்கை நடக்குதுங்க. இன்னைக்கு நியூஸ் வந்து காலையில பேப்பர்ல வரும் பாருங்க, நியூஸ் யாரு பார்த்தீங்கன்னா தெரியும். பஞ்சாப்ல ஒரு ட்ரெயின், அது குட்ஸ் ட்ரெயின், ஆளே இல்லாம எழுபது கிலோமீட்டர் போயிருக்கு. பயங்கர வெயிட்டோட ஐம்பத்தி மூணு ரேக்கு குட்ஸ்ல நிறைய இருக்கும். எழுபது கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க, நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல. அந்த ஏரியால இருந்த ட்ரெயின் எல்லாம் கடவுள் தாயா காப்பாத்தினாரு. இப்ப என்னென்ன நடக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி நெருக்கடிகளான இருக்கிற ஒரு உலகத்துல இடம் பிடிப்பது கஷ்டம், இடம் பிடித்து தக்க வைத்துக் கொள்வது அதை விட கஷ்டம். இது ரெண்டையும் சிறப்பாக செய்து வருகிற நல்ல பேச்சாளர் கவிதா ஜவஹர். ஆக இந்த மூணு பேரும் சொந்தம் தாங்க, உறவுதான் அப்படின்னு தைரியமா பேசுறாங்க.